முருகனின் வேல் கனவில் வந்தால் என்ன பலன் என்று தெரியுமா? முருகனின் வீரத்தின் அடையாளமாக விளங்கும் வேல் உங்கள் கனவில் வந்தால உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் வரப்போகிறது என்று அர்த்தம். சில நபர்கள் வேல் கனவில் வந்தால் ஏதோ ஒரு அபாயம் வரப்போகிறது என்று பயப்படுவார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. வேல் கனவில் வந்தால் அது உங்களுக்கு நன்மையை தான் தரும். நீண்ட காலமாக இருக்கும் துன்பங்கள் உங்களை விட்டு நீங்கும் என்பதை உணர்த்துவதற்காக முருகன் வேலை உங்கள் கனவில் தோன்ற செய்வார். மேலும் உங்கள் வியாபாரத்தில் உள்ள தடைகள் நீங்கி வியாபாரத்தில் வெற்றி அடைவீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் பயந்த சுபாவமுள்ள நபராக இருந்தால் இந்த வேலை உங்கள் கனவில் பார்த்த பிறகு நீங்கள் மிகவும் தைரியசாலியாக மாறிவிடுவீர்கள். உங்கள் உறவினர்களுடன் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமையாக இருப்பீர்கள். உங்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் தடையில் இருந்தால் அந்த தடைகள் நீங்கி நீங்கள் வெளிநாடு செல்வீர்கள். நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் தொடங்க நினைத்து அதை தொடங்க முடியாமல் தடைகள் ஏற்பட்டிருந்தால் உங்கள் கனவில் வேலை பார்த்த பிறகு அந்த தடைகள் நீங்கி உங்கள் காரியத்தில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு Murugan Aaradhanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.